தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகள் ஒருத்தரா இருக்கவங்க தான் சாய் பல்லவி. மலையாளத்துல ரிலீஸ் ஆன பிரேமம் படம் மூலமா பல யங்ஸ்டர்ஸோட மனசுல குடியேறினாங்க. கஸ்தூரிமான் படம் மூலமா தமிழ் சினிமாவில் நடிகை அறிமுகமானாங்க. தியா, மாரி டூ, என்ஜிகே, கார்கி, அமரன் பல படங்களை நடிச்சிருக்காங்க. இதுல சிவகார்த்திகேயனோடு சேர்ந்து நடிச்ச அமரன் படம் சாய் பல்லவி சிறந்த நடிகைக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்தது. இந்த படத்துக்கு அப்புறமா அவங்க தன்னோட சம்பளத்தையும் அதிகமாக்கிட்டாங்க. இப்ப ரொம்ப பெரிய பட்ஜெட்ல இந்தி படமா உருவாகிற ராமாயணா படத்துல சாய் பல்லவி நடிச்சிட்டு இருக்காங்க. இது தவிர அடுத்ததா உருவாக போற ரஜினிகாந்த் படத்துலயும் சாய் பல்லவி நடிக்க போறதா சொல்லப்படுது. கமலஹாசன் ப்ரொடக்ஷன்ல ரஜினிகாந்த் நடிப்புல உருவாகிற தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்துல சாய் பல்லவி நடிக்க போறாங்களாம். ஃபர்ஸ்ட்ல சுந்தர் சி இந்த படத்தை டைரக்ட் பண்றதா சொன்னாங்க. ஸோ இந்த அறிவிப்பு வெளியான ஒன்று ரெண்டு நாள்ல இந்த படத்துல இருந்து சுந்தர் சி அதிரடியா வெளியேறினார். ஸோ இப்போ இந்த படத்தை டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் டைரக்ட் பண்ண போறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த படத்துல சாய் பல்லவி ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்க போறதா சொல்லப்படுது. இந்த படத்துக்காக சாய் பல்லவி பதினஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்க போறாங்களாம். நயன்தாரா, த்ரிஷா மாதிரியான முன்னணி நடிகைகளை விட இது அதிகம் அப்படின்றது கோலிவுட் வட்டாரத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரியான சினி பைட்ஸ்க்காக சினி டைம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.